வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமிநாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ எப்போதும் சொல்கிறது தான். ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் வந்து உதாரணம் சொல்லப்போனால் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக தசா புத்தி அந்தரங்கள் என்னன்றதை நோட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 8ஆம் அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதே வந்து செல்ஃப் ஆப்புங்கிறது இவங்களுக்கு இவங்களே வச்சுக்கிறது வந்து தவிர்க்க முடியாது. யாருக்கெல்லாம் துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஏன்னா வந்து 1 8ஆம் அதிபதியின் போது நம் செய்கின்ற ஒரு சில செயல்பாடுகள் வந்து மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப தொல்லையாயிடும். ஸோ அதனால் வந்து நம்மளை போட்டு தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிக இடத்துல வந்து சுக்கிரன் வக்கரமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப மந்தமாக போகிற மாதிரி இருக்கும். 11ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது லாபங்கள் இருந்தாலும் அந்த லாபங்கள் கைக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 2ஆம் அதிபதி, ஸோ 2 மற்றும் உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 11 இருக்கிறதுனால திருமண உறவு சம்மந்தமான விஷயங்கள், திருமண ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு திருமணம் செய்யணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து முயற்சி திரும்பும்போது பெரிய ஒரு லெவலில் வந்து சக்ஸஸ் ஆகி திருமணம் முடிவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். 3ஆம் அதிபதி 3 மற்றும் உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி குரு வந்து 7 இருக்கும்போது முயற்சிகள் நிறைய இருக்கும். ஸோ பெரிய பெரிய முயற்சிகள், பெரிய பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. ஸோ 3 இருக்கும்போது பெரிய முயற்சிகள் கொடுத்து, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக, புதிய கான்ட்ராக்ட் மூலியமாக போய் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு, அதனால் நல்ல பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது 4ஆம் அதிபதி, ஸோ 4ஆம் அதிபதினும் போதே சனி, 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது நல்லது. பொருளாதார ரீதியிலும் சரி, சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. பட் சனி வக்கரமாக இருந்தால் அந்த வருமானம் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். 5ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. எவ்வளோ செலவு பண்ணால் பத்தலை அப்படிங்கிற ஒரு நெஞ்சு இருக்கும். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத ஒரு சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கும். என்றைக்கெல்லாம் வந்து குரு நட்சத்திரம் வருகிறதோ அன்றைக்கி மட்டும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 11 10ல் வந்து வக்கரமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு வந்து 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளித்தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லாயிருக்கு. 11ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொழில் ரீதியான விஷயம் பெரிய லாபங்கள் வரும், பெரிய லாபத்திற்கான முயற்சிகள், ஸோ அதில் வந்து வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். மனதார இறைவனை நினச்சி ஓம்னு வச்சோம்னா இந்த பிரார்த்தனையை வந்து ஈடுபடும் போது சிறப்பான பலன்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அதிர்ஷ்டம். ஸோ நிறைய பேருக்கு வந்து சொல்கிற விஷயமே என்னென்னா, அண்ணே எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைண்ணே, என்னடா இது எவ்வளோ ஓட்டினாலும் ஒட்ட மாட்டேங்குதுண்ணே, என்ன தடவி புருண்டு உருண்டு பிறந்தாலும் ஒட்டுறதாட ஒட்டுங்கிற மாதிரி நான் வந்து நிறைய இடங்களில் வந்து நான் இது வந்து கேட்டிருக்கோம். நம்மக்கிட்ட வரவங்களும் சொல்லுவாங்க, சனே எனக்கு பாருங்கண்ணே இந்த நியூமராலஜி பிரகாரம் இந்த பேர் சரியில்லைன்னு சொல்கிறாங்கண்ணே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது அப்படியா அப்படின்னா அப்படி இல்லைங்க. இப்போ உதாரணம் சொல்லப்போனால் என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு 30 ஆண்டுகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 17.5 வயசு 18 வயசில் வந்து நான் வந்து பிஸ்னஸ்க்கு வந்தேன். ஸோ அந்த பிஸ்னஸ்க்கு வந்துட்டு என்னால் இப்போ நான் போடாத எஃபோர்ட் இல்லை, அவ்வளோ எஃபோர்ட் போட்டும் என்னால் பெரிய சக்ஸஸ் பண்ண முடியாமல், ஆனால் 30 அது வயதுலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்கள், 17.5 வயசுலேருந்து 30 வயசுனும் போது எத்தனை வருடங்கள், ஸோ அத்தனை வருஷம் 20 கிட்டத்தட்ட 12.5 வருஷம்னு வச்சுக்கோமே, ஒரு 12.5 வருஷம் வந்து கடினமான போராட்டம். பட் வெற்றி இருந்ததுன்னா வெற்றியும் இருந்தது, தோல்வியும் இருந்தது, பயங்கரமான ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து அதில் வந்து ஹார்ட்லி வந்து ஒரு 5-6 ஆண்டுகள் வந்து பயங்கரமான ஒரு போராட்டகரமான ஒரு விஷயமா இருந்ததுங்க. அது astrology பிரகாரம் உண்மையான astrology பிரகாரம் அது உண்மையாக தான் இருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அனுபவங்கள் தான் என்னை வந்து உயர்த்துச்சு. ஸோ அந்த அனுபவம் பார்த்திங்கன்னா நான் அங்கே பட்ட கஷ்டங்கள் நான் அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பெரிய ஒரு சக்ஸஸை கொடுத்தது. அதனால தான் நான் என்ன சொல்வேன்னா, என்றைக்குமே அதிர்ஷ்டங்கிறது ஒரு சின்ன முள், ஓகேங்களா, உழைப்புங்கிறது ஒரு பெரிய முள். இந்த உழைப்புங்கிற முள் வந்து உழைச்சிக்கிட்டே வந்து அந்த அதிர்ஷ்டங்கிற முள்ளை தொடும்போது அது பெரிய மாபெரும் வெற்றி அமையுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் நான் என்ன சொல்வேன்னா, இன்றைக்கி சந்திராஷ்டமம், இன்றைக்கி அஷ்டமி, இன்றைக்கி நவமி, நான் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மாதத்துக்கு ஒரு 12-13 நாள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டே இரு, சாமி இருக்கார் பார்த்துக்கலாம் போடான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலை இன்றைக்கி வேலை இன்றைக்கி முடிச்சாகணும் அப்படிங்கிற வேகத்துக்கு போனோம்னா அது வெற்றியோ தோல்வியோ ஆண்டம் பார்த்துக்கிட்டோம். ஆனால் அந்த எஃபோர்ட்டு நான் எடுத்தேன் பாருங்கள், அந்த எஃபோர்ட்டு தான் பெஸ்ட்டு. ஏன்னா அந்த எஃபோர்ட் வந்து உங்களுக்கு அனுபவமாக இருக்கும். வெற்றி கிடைக்கலன்னா கூட அது ஒரு பெரிய அனுபவம், அது வந்து உங்களை அடுத்த லெவல் கண்டிப்பாக கொண்டு போவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, டிப் ஆஃப் the வீக்கில் அதிர்ஷ்டங்கிறது வந்து வருமானா எல்லோர் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் வரும், எல்லோர் வாழ்க்கையிலும் சோதனை வரும். இது இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க. இன்றைக்கி தான் ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னேன், சார் இப்போ நல்ல காலம் வந்துச்சுன்னா எப்படி சார்? நல்ல காலம்ன்றது வந்து எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, பொருளாதார ரீதியில் வந்து வர்றது தான் வந்து நல்ல காலம். ஒருத்தர் தான் இப்போது ஒரு டிபேட் கூட நடந்தது, ரஜினிகாந்த். ஸோ இந்த ரஜினிகாந்துக்கிட்ட வந்து நீங்கள் நினைக்கலாம், இங்கேருந்து பார்க்கும்போது ரஜினிகாந்த் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் மாதிரி ஒரு ஸ்டார் ஆகணுங்க அப்படின்னு. எங்கள் அவர் வாழ்க்கை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். என்றைக்குமே ஒரு கிரகம் வந்து உச்சமாகுதுன்னா அதுக்கு ஆப்போசிட் வீடு வந்து நீச்சம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸோ அவர் வந்து இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது ரஜினிகாந்த் வந்து ரொம்ப சூப்பராகவும் ஆஹா ஓஹோன்னு இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளே அவரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து தூங்க விட முடியாத அளவுக்கு ஒரு துக்கத்தையும் துயரங்களையும் கொடுத்துருக்கும். அது நமக்கு தெரியாது. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும், ஆ தலைவா அப்படின்னு சொல்லி கை தட்டிக்கிறோம். இது எனக்கு எப்படி தெரியும்னா, நான் நிறைய ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு 3000 ஜாதகம் பார்த்துருப்போம் வச்சுப்பேன். ஒரு 3000 4000 ஜாதகம் பார்க்கும்போது அத்தனை வாழ்க்கையும் பார்க்கும்போது கிடைச்ச விஷயம் என்னென்னா, பெரிய ஆள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மல்டி மில்லியன் ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய ஆளுங்களாம் ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து சரக்கு அடிக்காமல் தூங்கினதே கிடையாது. ஐயோ சார், பெரிய மல்டி மில்லியனர், அவர்கிட்ட இல்லாத பணம் இல்லை, இல்லாத கார்ஸ் கிடையாது, இல்லாத வீடு இல்லை, பங்களா, சொகுசு பங்களா எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன சொல்லுவார், சரக்கு அடிக்காம நான் தூங்க முடியாது சார், அவ்வளோ டென்ஷன் இருக்குது சார், என்னால் முடியல சார்ன்றான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய பணக்காரர் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிலே வர முடியாது. வெளியில் வந்து சூரிய ஒளி பட்டுதுன்னா அவருக்கு பிரச்சனை வரும். கேட்டால் இல்லை சார், அது ஸ்கின்னு பயங்கர அலர்ஜி ஆகுது சார்ன்றார் ஒருத்தர். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. ஒருத்தருக்கு பார்த்தோன்னா புள்ள சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு தான் அவங்களாம் வாழ்ந்துருக்காங்க. இதுக்கு வந்து தீர்வாக போனீங்கன்னா சில பேர் வந்து வீட்டுக்கே போக மாட்டாங்க. நைட் 2 மணி வரை உட்காந்து கார்ட்ஸ் விளையாடுவாங்க கிளப்பில், பெரிய பெரிய ஆளுங்களாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதனால் வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுங்களா, நம்ம எடுத்துக்கிறது தான் வாழ்க்கைங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டங்கிறது நம்ம எடுத்துக்கிறது தான். மவன அதிர்ஷ்டம் இன்றைக்கி இருக்குன்னா இருக்குன்னு எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய வாழ்க்கை, இன்றைய நாள் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஆரம்பிங்க. அதிர்ஷ்டம் தானாக உங்களை வந்து தூக்கிட்டு போகும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பெரிய ஆளுங்கன்னா அவங்க பெரிய ஆள், அவங்க தான் சூப்பர்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் தான் சூப்பர், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ஹீரோ. அதனால் வந்து பெரிய முயற்சிகள் எடுங்க, பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.